வணக்கம், நான் ரமேஷ்கண்ணா பேசுகிறேன். கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு மத்திய அரசு பத்மபூஷன் பட்டம் கொடுத்திருக்கிறது, விருது கொடுத்திருக்கிறது. அது நிச்சயமாக எப்போ கொடுத்துருக்கணும், இப்போ கொடுத்து ரொம்ப சந்தோஷம். மத்திய அரசுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லை, அவருக்கு வந்து நம்ம விருது கொடுக்க வேண்டியதில்லை, விருதுக்கே விருது மாதிரி தான் அவர். ஏன்னா அவர் வந்து எல்லா விதத்திலும் ஒரு மாமனிதர்னு சொல்லலாம். ஒரு பண்பாளர், ஒரு நேர்மையானவர், மனிதநேயமிக்கவர். அவரை பற்றி சொல்லிக்கிட்டே இருக்கலாம், உங்களுக்கு தெரியும். அவருடைய மரணம் எப்படி கலை உலகத்தை கலை உலகத்தையே பாதிச்சுன்னு உங்களுக்கு தெரியும். எவ்வளோ எப்படி ஆட்கள் வந்தாங்க இப்போ தெரியும் உங்களுக்கு. நடிகர் சங்கத்தோட கடன்லாம் அடைச்சார். எந்த விஷயமா இருந்தாலும் சரி, நேரடியாக இறங்கி நமக்கு அது வந்து நீங்கள் பெரிய ஆள் சின்ன ஆள்லாம் பார்க்க மாட்டார். சாதாரண ஆளாக இருந்தால் கூட சரி, சின்ன ஆளுக்கு ஒரு பிரச்சனைனா கூட நேராக அந்த ப்ரொடியூசர் ஃபோன் பண்ணி பேசி ஏன் அவனுக்கு நடக்கலை அப்படின்னு கேட்பார். அப்படி ஒரு ஒரு நல்ல மனிதர். அதாவது ஏற்றத்தாழ்வு பார்க்க மாட்டார். அது ஒரு பெரிய விஷயம். ஏன்னா அவர் கஷ்டப்பட்டு வந்தவர், உங்களுக்கே தெரியும். அவரை பற்றி நிறைய சொல்லுவாங்க. அந்த காலத்தில் ராவுத்தர் அவர் வந்து ரோஹிணி லாட்ஜ் பக்கத்தில் ஒரு ஆஃபீஸ் இருக்கும். அப்போ வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர், நீ அவர் படத்தில் அசிஸ்டன்ட் டைரக்டர் உதவி இயக்குனர் ஒர்க் பண்ணலன்னா கூட பரவாயில்ல, உதவி இயக்குனராக போ சாப்பிட்டு வா, அவ்வளோதான். ஓகே, அதனால் நிறைய பேர் அதில் சாப்பிட்டு நிறைய பேர் அசிஸ்டன்ட் டைரக்டர் சான்ஸ்லாம் தேடி நான்லாம் அங்கே போய் சாப்பிட்ருக்கேன் அந்த காலத்தில், கஷ்டப்படுற வறுமையான காலத்தில். அதனால் வந்து அவரை பொறுத்த வரைக்கும் எப்படி சொல்கிறது, எல்லாருக்கும் உதவணுன்ற ஒரு நல்ல மனசு உள்ளவர். அவரை நாம் இழந்தது பெரிய இழப்பு. ஆனால் அதுக்கு பத்மபூஷன் பட்டம் விருது ஒரு ஒரு சின்ன ஆறுதலாக இருக்கும் அவங்க குடும்பத்தாருக்கும் அந்த அம்மாவுக்கும் பிள்ளைகளுக்கெல்லாம். அதை விட ரொம்ப முக்கியம் என்னென்னா, கேப்டனை பற்றி சொல்லணும்னா நிறைய விஷயம். நான் அவரோட நிறைய படம் ஒர்க் பண்ணியிருக்கேன். லாஸ்ட்டாக அவரோட நான் மரியாதை பண்ண நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி கஜேந்திரா, வானத்தை போல் நிறைய படம் பண்ணியிருக்கேன். தர்ம சக்கரத்தில் நான் கோடைட்டாக ஒர்க் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலாக ஆதவன் கதை வந்து விவேக் எனக்கு ரொம்ப ஃப்ரெண்டு, அது சினிமாவுக்கு வரதுக்கு முன்னாடியே. அப்போ விவேக் வந்து ராவுத்தர் ஃபிலிம்ஸில் கதை கொடுத்து சொல்லலாமான்னு என்னை அழைச்சிட்டு போனா போல். நான் போய் கதை சொன்னேன். ராவுத்தர் கதையை கேட்டார், ஆதவன் கதை. கதை சொல்லி முடித்தோடனே அப்போ இந்த லைன் தான், அந்த லேண்ட் லைன் தான் ஃபோன் பண்ணார். யார்கிட்ட பேசுகிறாரு, தம்பி விவேக் ஒரு பையனை கூப்பிட்டு வந்தாப்புல, ரவிக்குமார் அசிஸ்டன்ட் தான், கதை நல்லா இருக்குது, அது பண்ணிவிடுவோம் அடுத்த படம் அப்படின்னு. அவர் எங்கேயோ அங்கேருந்து அநேகமாக கேப்டன் தான் அது. அவர் வேறு நிறைய கமிட் பண்ணியிருப்பார்ல, அதெல்லாம் இல்லை தம்பி, இது நம்ம அடுத்த படம் பண்ணுறோம், வெய் ஃபோனை அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டாரு ஸ்ட்ராங்காக. சரின்னு சொல்லிட்டு அப்புறம் எனக்கு ரொம்ப ஒன்றுமே புரியல, தலைக்கால் பின்னாடி இவ்வளோ சீக்கிரம் நடக்குது இல்லைன்னு. அப்புறம் தம்பி நீ பொள்ளாச்சியில் ஷூட்டிங் சார், பொள்ளாச்சியில் எங்கே படம் ஷூட்டிங் தான் நடக்குது, தர்ம சக்கரம், அது நான் கோடாயிட்டு சார் அப்படின்னு. அப்படியே அப்புறம் நல்லதாக போச்சு. நேராக போய் தம்பிக்கிட்ட சொல்லிடு, கதையை சொல்லிடு, ப பண்ணிடலாம் அடுத்த படம் அப்படின்ட்டார். எனக்கு ரொம்ப சந்தோஷம். போனேன். அங்கே போனால் அவர் அவருக்கு அதுக்குள்ளே நியூஸ் போயிடுச்சு. அவர் கேட்டால் என்ன ரமேஷ் நான் கதை சொன்னேன். ஆமாம் சார், கதையை நீங்கள் கேட்டிங்கன்னா வேலையை ஆரம்பிச்சாலும் சொல்கிறேன். எது கதை கேட்கணும், நீ ஒர்க் பண்ணுற நான் பார்த்துட்டு இருக்கிறேன், உன்னை இப்போ பார்க்குறேன், எத்தனையோ படமாக பார்த்துட்ருக்கிறேன் நான், அதனால் நீ ஷூட்டிங்கான வேலையில் ஆரம்பிச்சிருன்ட்டார். அப்படி யாராவது ஹீரோ இருப்பாங்களா சொல்லுங்க, யோசிச்சு பாருங்க. அப்படின்னு ஷூட்டிங்கான வேலையெல்லாம் ஆரம்பிக்கிறதுக்காக ரெடியாக இருந்து, ஆனால் அதுக்குள்ளே என்னாச்சுன்னா நான் நடிகன் ஆகிட்டேன். ஒரு பக்கம் பிஸி ஆகிடுச்சு. அப்புறம் அவரும் வேறு மாதிரி பிஸி ஆகிடுச்சு. அப்புறம் அந்த கதை பண்ணாமல் முடியாது போச்சு. அப்புறம் பத்து வருஷம் கழித்து சூர்யாவுக்கு எதேச்சியாக சொன்னேன் நான், செண்பகமூர்த்தி சூர்யாவெல்லாம் டைரக்டர் கேட்டார், கதை வேணுமாடா, எல்லாம் டேட்டு ஆறு மாதமாக கதை தேடுறான்னு. கதை சொன்ன உடனே எல்லாம் ஓகேன்ட்டாங்க. அதுதான் ஆதவன். அதனால் அவரோட கதை பண்ண முடியாது அப்படின்னு மற்றபடி படங்கள் நிறைய நடித்தேன். அதை விட நல்ல விஷயம் என்னென்னா, யாருமே செய்யாத ஒரு சொல்லாத ஒரு விஷயம் என்னென்னா, கேப்டன் அவர்கள் கஜேந்திரன் நடிச்சிட்ருக்கேன். ஆமாம், அப்போ நான் சொல்கிறேன், அவர் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. அண்ணா நான் உங்கள் கட்சிக்கு வந்துடுறேண்ணே. ஏன் வர அப்படின்னா, இல்லைண்ணே எம்ஜிஆர் கட்சி அப்படின்னா போகல, நீங்கள் ஆரம்பிச்சிங்க, அநேகமாக நீங்கள் அநேகமாக வந்துடுவீங்க. ஏன்னா அந்த எம்ஜிஆரோட அத்தனை சகல நற்குணங்களும் அவர்கிட்ட இருக்குது, மக்கள் அவர் ரொம்ப விரும்புகிறாங்க, அதனால் கண்டிப்பாக நீ வந்துடுவீங்க, அதனால் நான் வந்துடணுண்ணே. எதுக்கு வர? இல்லை சார், ஏதாவது பிரச்சனைனா அரசியல் தேவையில்லைண்ணே. அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, உனக்கு எதாவது ப்ராப்ளம்னா எனக்கு ஃபோன் பண்ணு, நான் உனக்கு சால்வ் பண்ணித்தரேன். நீ தேவையில்லாமல் அரசியலில் வந்து நீ என் பக்கம் வந்தேன்னா எனக்கு எனக்கு எதிரான கட்சிகளில் ப்ரொடியூசர் இருப்பார், இல்லை வேறு மாற்று கருத்துள்ள ப்ரொடியூசர் இருப்பாங்க, தயாரிப்பாளர் டைரக்டர் இருப்பாங்க, அவங்களாம் ஒன்று போட மாட்டாங்க. அப்போ உனக்கு சினிமா வாழ்க்கையை பாதிக்கும் இல்லையா? உன் சினிமா வாழ்க்கை நீ பாதிச்சுக்காத, உனக்கு என்ன பிரச்சனை நான் பார்த்துக்கிறேன், ஓகேவா அப்படின்னு யாராவது சொல்லுவாங்களா? எல்லாரும் கட்சிக்கு வா வா டெவலப் பண்ணு தான் சொல்லுவாங்க. அப்படி சொன்னவர் அவர். அது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக போச்சு. அதனால் நிச்சயமாக கேப்டனை பொறுத்த வரைக்கும் அப்படி ஒரு நல்ல மனிதர் நம்ம பார்க்க முடியாது. அவர் இழந்தது நமக்கு பெரிய இழப்பு, குடும்பத்துக்கு இழப்பு இல்லாத அவர் சன் கூட இப்போ ஏதோ எம்பி எலெக்ஷன் நிற்கிறாரு. மக்கள் பார்த்து அவர் எலெக்ஷன் பண்ணாங்கன்னா அது ஒரு பெரிய ஆறுதலும் நமக்கு அவர் செய்கிற ஒரு நன்றி கடனாக இருக்கும். அதான், வேறு ஒன்றும் இல்லை. அவர் ஒரு நாள் தமிழ் திரையுலகத்துக்கு பண்ண அத்தனை நன்மைகளுக்கும் உங்களுக்கு தெரியும். நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க அவங்கள பற்றி. அந்த ஸ்டார் நைட்டு போகும்போது நைட்டு சாப்பாடு இல்லை, ட்ரெயின் மதுரையில் எங்கே நிற்க வச்சுட்டு இன்ஜின் டிரைவர் ஒரு மணி நேரம் இல்லையா அப்படின்ட்டாரு. நின்றுட்டு போய் இவரே வேஷ்டி மடிச்சு கட்டு போய் அங்கே போய் அங்கே போய் டிஃபனை வாங்கினது எல்லாரும் சாப்பிட. அப்படியெல்லாம் யாரும் செய்ய மாட்டாங்க அந்த காலத்தில். என்னை பாதுகாக்க நாலு பேர் வச்சுக்குவாங்களே ஒழிய நான் மற்றவங்களுக்கு பாதுகாப்பாக போக மாட்டேன். ஆனால் கேப்டனை பொறுத்த வரைக்கும் மற்றவர்களுக்கு சின்ன ஆட்கள் கூட கரெக்டாக பாதுகாப்பாக கொண்டு போய் சேர்க்கிற ஒரு ஒரு கடமை இருக்குது. அதே மாதிரி மேடம் பிரேமலதா மேடம் சொல்லிட்டு ஒரு சன்ஸ் ஆகட்டும், ரொம்ப பண்பாளர்கள். நிறைய விஷயங்கள் என் லைஃப்பில் அவங்களோட நடந்திருக்குது. ஒன்றில் உதாரணத்துக்கு ஒரு முறை என் காரு பஞ்சர் ஆயிடுச்சு. நான் என்னடா டயரில் காற்று இல்லையான்னு பார்த்துட்ருக்குறேன். அப்போ ஒரு கார் ஒன்று போகுது. போன கார் ரிவர்ஸ் வருது. வந்து அங்கேருந்து ஒரு ஆள் இறங்கி ஓடியாரான். யாருப்பா? அந்த வண்டியோட டிரைவர். என்னப்பா என்னாச்சு என்னாச்சுன்னு. ஏன் இல்லைப்பா டயர் பஞ்சர் நான் ஸ்டெப்னி நான் மாற்றிக்க, எனக்கு மாற்ற தெரியும் அப்படின்னு. இல்லை அண்ணன் கேட்டார். அண்ணன் கேட்டாரா? இல்லை மேடம் இருக்கிறாங்கன்னு பார்த்தா மேடம் கண்ணாடி இறக்கிட்டு ஏதாவது பிரச்சனை சொல்லுங்க, நான் என் வண்டியில் வாங்க நான் கொண்டு போய். ஐயோ அப்படிலாம் இல்லைங்க, நான் இப்போ மாற்றிருக்கேன், எனக்கு மாற்ற தெரியும் அப்படின்னு சொல்லி. யாருமே அப்படி பண்ண மாட்டாங்க. ஏன்னா கருப்பு கண்ணாடி நீ கண்டுக்காமல் கூட போகலாம், ஆனால் நின்று இறக்கி கேட்கணும்னு அவசியம் கிடையாது. அது நான் ரோட்டில் ஒரு ஓரத்தில் நிற்கிறேன். அப்போது மக்கள் மேலே ஒரு பாசம் உள்ளவர், நல்ல மனிதர். நிச்சயமாக அவர் அவர் ஆன்மா சாந்தி அடைறது மட்டும் இல்லை, அவர் என்றைக்குமே நம்மளோட வாழ்கிறாரு. கேப்டன் டிவியில் நான் ப்ரோக்ராம் பண்ணும்போது தான் நான் வேர்ல்டு ஃபேமஸ் ஆனேன்.
மக்கள் முழக்கம் அசத்தலார்கள் பண்ணேன். எங்கே போனாலும் கேப்டன் தொண்டர்கள் அப்படியே நம்மளை வாரி அணைச்சிக்குவாங்க. அந்த மாதிரி அதே நேரத்தில் ஒரு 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 ஃபங்க்ஷன் ஒரு ஒரு எபிசோட் முடிஞ்சதுன்னா, ஒரு ரெண்டு மூணு எபிசோட் முடிஞ்சுன்னா அங்கேருந்து கேப்டன் விஜயகாந்த் ஃபோன் பண்ணுவார், சார் ஃபோன் பண்ணுவார். நல்லா ரமேஷ் நல்லா நல்லா போகுது, கீப் அப்படியே நல்லா ப்ரொமோ பண்ணு, ஓகே அப்படின்னு. அதெல்லாம் ரொம்ப இதெல்லாம் தேவையில்லை அவருக்கு, அவருக்கு தேவை கிடையாது இல்லையா? ஆனால் அவர் அதை செய்வார், அதுதான் அவருடைய பண்பு. அதனால் அவருடைய அவருக்கு அந்த பத்மபூஷன் பட்டம் கிடைத்தது மட்டுமில்லை, அவர் என்றைக்கும் அவர் நம்மளோட வாழணும், அந்த குடும்பத்துக்கு ஆறுதல் தரணும். நிச்சயமாக அவர் பிள்ளைகளை நீங்கள் இந்த தேர்தலில் ஜெயிக்க வச்சிங்கன்னா அது நாம் அவர் செய்கிற ஒரு நன்றி கடனாக இருக்கும். நன்றி, வணக்கம்.